ஃப்ரண்ட் பேஜ்லேயே போட்டலாம் சார்.
அதே போட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
அண்ணா வணக்கம்.
ஆ வாப்பா.
அப்புறண்ணே எப்படி வியாபாரம்லாம் பரவாயில்லையா?
அட ஏப்பா பார்த்தா தெரில, காற்று வாங்கிட்டு இருக்கு. நீ வேற பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஏண்ணே என்னாச்சு?
முதல்ல இந்த ஏரியாவில் நம்ம கடை மட்டும்தான். இப்போ பாரு, அங்கே ஒரு கடை, அங்கே ஒரு கடை, அங்கே ஒரு கடை, திருமண பக்கமெல்லாம் கடை ஓப்பன் பண்ணி வச்சுட்டானுங்க. அதான் நமக்கு பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போயிடுச்சு.
ஏண்ணே நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியான பொருளாக விற்கிறீங்க, விலையும் கம்மியாக தான் கொடுக்குறீங்க. இருந்தாலும் ஏண்ணே மக்கள் வரமாட்டேன்றாங்க?
ஆனால் மக்கள்கிட்ட ரீச் ஆகலையே. இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட ரீச் கொடுத்தா தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
என்ன பண்ணலான் இருக்கீங்கண்ணே?
அதுக்கு தான்ப்பா சாரை வர சொல்லியிருக்கேன்.
ஹாய்.
ஓ வணக்கம்
நியூஸ் பேப்பரில் ஏடு கொடுக்குறக்கு. ஏடு கொடுத்தோம்னு வையேன், நல்லா ரீச் கிடைக்கும், பிஸ்னஸும் டெவலப் ஆகும். அதுக்கு தான்.
ஆமாம் ஆமாம்
அண்ணா. நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தா ரொம்ப செலவு அதிகமாகுமே.
சார், ஜஸ்ட்டு 1 lakh தான் சார். சிட்டி ஃபுல்லாக ரீச் ஆயிரும்
1 லட்சமா?
சார். புக் பண்ணிடலாங்களா?
அண்ணா இப்படி 1 லட்சம் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக என்கிட்ட ஒரு சின்ன யோசனை இருக்குண்ணே.
ஆ ஓ,
ஒரு 10,000 ரூபாய் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணிடலாம்.
10,000 தானா?
ஆமாம்
10,000 ரூபாய்க்கா சார்? வாய்ப்பே இல்லை சார், நோட்டீஸ் கூட அடிக்க முடியாது.
அண்ணா, ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். செட் ஆச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா அப்புறம் நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துடலாம்.
சரிப்பா, நம்ம ஒரு வாட்டி முயற்சி பண்ணியே பார்த்துருவோம். என்னப்பா இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்?
அண்ணா இவர் தான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்டு. இவங்க எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. வணக்கம் சார்.
ஏப்பா ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு நம்ம என்ன படமா எடுக்க போகிறோம்?
அப்படி இல்லைண்ணே, இது ஒரு சின்ன டெக்னிக்கு. இப்போ நம்ம கடையில் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் போகிறவன் வரவன்லாம் நிறுத்தி என்னன்னு பார்ப்பான். கடைக்கு உள்ளே வருவான். உள்ளே வந்தானா கண்டிப்பாக நம்மள்ட்ட குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு விலை கம்மியாக இருக்குது, வாங்கிட்டு போயிடுவான். இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சு நம்ம கடையில் கூட்டமாக இருக்க மாதிரி காட்ட போகிறோம். இது பிஸ்னஸ் சைக்காலஜி. மக்களுக்கு எப்போவுமே கூட்டமாக இருக்க கடையில் விலை கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. நம்ம அந்த நம்பிக்கையை பயன்படுத்த போகிறோம். நம்ம கடையில் கூட்டமாக இருக்க மாதிரி காட்டுறோம், அப்புறம் பாருங்க.
டேய் மாப்பிள்ள, இந்த கடையில் என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது? சூப்பர் ஆஃபராக இருக்கும் போல, பார்த்துடலாமா? வாடா வாடா.
அப்புறம்ண்ணே வியாபாரம்லாம் எப்படி போகுது?
சூப்பர்ப்பா, வெறும் 10,000 ரூபாயில் பிஸ்னஸை தூக்கி நிறுத்திட்டேன்.
<laughs> இதுவும் ஒரு தொழில் ரகசியம். அண்ணா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடணும்.
அதெல்லாம் பண்ணிடலாம்ப்பா. நம்ம தான் முரட்டு காளை படத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஆ ஆ அதான் சரி சரிண்ணா.
எவ்வளோ பண்ணியிருப்போம். அதெல்லாம் பண்ணி படம் எடுத்துடலாம். சரியா? சரி.
இல்லை கட்டு இல்லைங்க, கட் சொல்ல இருங்க.
போயிடலாம்.